குடுறா.
ஐயோ, எனக்கு இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் கிடையாது.
அடிச்ச பழையக்கடா. இவனுக்கேடா முழு சிகரெட்டை கொடுக்குற? பால் சிகரெட்டை குடுறா. அடிச்ச சிகரெட்டை கொடு, எச்ச சிகரெட்டை கொடு. அட்ரா.
ஜேகே, இதெல்லாம் குடிச்சா கேன்சர் வரும்பாங்க.
உனக்கு இருந்தா எங்களுக்கு வரும். உனக்கு இருக்கா?
எனக்கு ராசி தான் கேன்சர், வியாதி கேன்சர் இல்ல.
அடி அடி அட்ரா, அடி அடிடா அடிடா அட்ரா. என்னடா கம்மா கரையில கழட்டு பைய சுருட்டு பிடிக்க மாதிரி பிடிக்கிற? ஸ்டூடெண்ட்ஸ்னா ஒரு ஸ்டைலா பிடிக்கணுமா? எப்படி பிடிக்கணும்னு நான் உனக்கு சொல்லித் தரேன். பப்ளிக் பிளேஸ்ல பிடிக்கும் போது இப்படி ஒரு ஃபிகரை பாத்துக்கிட்டு அவ பார்க்கும்போது அஸ்ட்ரே ஒண்ணு ரெண்டு அப்படி விட்டு உள்ள உள்ள விட்டுக்கணும். புகைய புசு புசுன்னு விடப்படாது. உள்ள விட்டுக்கிட்டு அந்த ஃபிகர் பார்க்கும்போது அப்படி ரொமான்ஸா விடணும். எங்க விடு?
ஆமா, சிகரெட் ஒட்டி போச்சே.
ஒட்ட ஒட்ட அடிக்கிறவன் தான்டா ஸ்டூடெண்ட்ஸ். ஒத்தி அட்ரா அட்ரா.
இப்ப பாருங்க.
சிகரெட்டை திருப்பி வச்சு அடிக்கிற மாதிரி முட்டாப்பே.
அட சும்மா இருப்பா. ஒன்பது மணி காலேஜுக்கு என்ன ஏழு மணிக்கே குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து கிண்டலா பண்றீங்க.
மாமா மாமா அங்க பாரு, ஸ்கூல் பொண்ணுங்களாம் வந்துட்டு இருக்கு.
கலட்டே.
பொண்ணுங்களாம் வந்துகிட்டு இருக்கு, நடு ரோட்ல கயட்ட சொல்ற.
ஏய், அறிவு கட்ட முண்டா, உன் புட்டிய கலட்ட சொன்னடா. புட்டிய கலட்டினா தானே குட்டிய கலெக்ட் பண்ண முடியும். கலட்டா. இப்போ நீ பக்கத்துல அப்படியே போய் ஒரு ரொமான்ஸ் லுக் ஒண்ணு. எங்க வீடு? சப்பி போட்ட பணம் கொட்ட மாதிரி முடிச்சிட்டு இருக்க. போடா போடா.
I Kalivaradhan love you. எப்படி? ஒண்ணும் இல்ல.
என்ன அறையா உதையா?
அரை.
இப்ப தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு?
நோ, நான் மேலும் மேலும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அப்போ உன் தோல்வியை நீ ஒத்துக்க மாட்டேன்.
நெவர்.
பாக்கலாமா? பஸ் வந்துருச்சு. ஓடு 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 ஓடு.
ஏப்பா, ஒரே கூட்டமா இருக்குது, எப்படி ஏறுறது?
டேய், கூட்டமா இருக்கிற பஸ்ல ஏற வந்தாடா ஸ்டூடெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, பஸ்ஸ முன்னாடி விட்டு பின்னாடி ஓடி ஏறணும். ஏறு ஏறா ஏறா, பஸ் போகுது. ஃபுட்பால் அடிக்கிறவன் தான்டா ஸ்டூடெண்ட்.
யாரா பின்னால கிண்டுறது?
பொம்பளை எல்லாம் நிப்பாங்க, இடிக்காம போகணும். ஒரு பிச்சு புடுவேன். போ போடா. இந்த மாதிரி சேட்டையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. இடி, ஆனா இடிக்கிற மாதிரி தெரியக்கூடாது. அப்படி போ. மச்சி, பக்கத்துல ரெண்டு பேர் நிக்கிறாங்க, லைட்டா இடி.
நான் மாட்டேன்.
ஏய், ஆம்பளைன்னா ஒரு தில்லு வேணும், அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ்னா தில்லு நிறைய வேணும். நான் பாத்துக்கிறேன், இடி.
எத்தனை நாளா இந்த வேலை? எத்தனை நாளா இந்த வேலை?
மேடம் நான் சொன்னேன் மேடம், நான் அப்பவே சொன்னேன் போலீஸ் ஏட்டுன்னு.
இவன் தான் அவன்.
ஏட்டுன்னா எரும மாடுன்னா மேடம்.
இவனை போடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
அவருக்கு ஆப்பு, இவருக்கு லாப்பா, இவனுங்களுக்குள்ளே பாலிடிக்ஸா.
அட பாவிங்களா, ஆப்பு வைக்கிறேன் ஆப்பு வைக்கிறேன்னு சொன்ன கலிவர்தனுக்கே ஆப்பு வச்சிட்டீங்களாடா.
பின்ன என்ன சார், பிரின்சிபால் ஆகிறதுக்கு ஒரு தகுதி வேணாமா சார்?
சரி சரி, வர இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்லியில் நடக்க போற இன்டர் காலேஜ் டென்னிஸ் காம்படிஷன்ல நம்ம பாரதியோட விளையாட போறது யாரு?
டென்னிஸ் எல்லாம் வெள்ளக்காரன் கேம் சார். நம்ம இந்தியன் கேம் விளையாடுவோம் சார். கபடி, கண்ணாமூச்சி, கட்டிப்புடி இந்த மாதிரிலாம் விளையாண்டோம்னா சூப்பரா இருக்கு சார்.
தள்ளியா?
Anyway congratulation sir.
எதுக்கு?
என்னதான் இருந்தாலும் அடுத்து காலேஜினுடைய பிரின்சிபால் ஆக போறீங்க, அதுக்காக தான்.
ஓ thank you.
இந்த கல்லூரி மாணவர்களுடைய பிரதிநிதிங்கிற முறையில I want discuss with you.
என்ன டிஸ்கஸ் பண்ண போற?
நிறைய விஷயங்கள் பேசணும், உட்காந்துட்டு பேசுவோமா?
எஸ்.
நீங்க உட்காருங்க.
Excuse me sir, sit properly sir. இப்போ நீங்க காலேஜினுடைய பிரின்சிபால் ஆக போறீங்க. நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ள ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸ் எப்படி நீங்க டீல் பண்ண போறீங்க
டேய், ஸ்டூடெண்ட்னாலே ப்ராப்ளம் தான் அர்த்தம். ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றதே நீங்க தானே. ஆனா எப்படி டீல் பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
சார்? பொய் சொல்லாதீங்க சார்.
எவன்டா போய் சொல்றது?
இவன் தான்டா. Sir sir sorry sir sorry sir.
காலேஜ்ல ஸ்ட்ரைக் பண்றது, காலேஜ் கண்ணாடியை உடைக்கிறது, பஸ்ஸை எரிக்கிறது, ஒரு பொண்ணு ஹலோன்னு சொன்னா போதும் அப்படியே அழகா தூக்கிட்டு போறது.
இவர் புழுகுறாரு சார். சத்தியமா இப்ப நாங்க அதெல்லாம் செய்யறதே இல்ல. இப்ப அதெல்லாம் அரசியல்வாதிங்க செய்யறாங்க. பழிய எங்க மேல போட்டுறாங்க. இந்த காலேஜுக்கு பெருமை சேர்க்கிறதே நாங்க தான் சார். காலேஜ் காம்பவுண்ட தாண்டி போங்க, இந்த காலேஜ பத்தி எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்
டேய், யாருக்கிட்ட ரீல் விடுற? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
சார். நம்புங்க சார். ஒரே ஒரு நாள் ஸ்டூடெண்ட்ஸா இருந்து பாருங்க, அப்பதான் எங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு நாள் சார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்க கூட இருந்து பாருங்க. நாங்க என்ன பண்றோம், எப்ப பண்றோம், எப்படி எல்லாம் பண்றோம் அப்படின்னு கூட இருந்து பார்த்தா தான் சார் எங்க வழி உங்களுக்கு தெரியும்.
ஒரே ஒரு நாள் நான் ஸ்டூடெண்டா இருக்கணுமா?
ஆமா சார்.
மச்சான் உருவிட்டு போறாரா?
மச்சான் ஜகா வாங்குறாரு பாரு.
மச்சான் பயந்துட்டாரு.
Waste party. ஏ மம்முட்டிங்களா? வாயா இல்ல காவாயா? சரி, ஒரே ஒரு நாள் நான் ஸ்டூடெண்டா இருக்க ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்களா சார்? Thank you sir.
முடியாது.
ஏன்
அப்படி நான் ஸ்டூடெண்டா இருந்தா பதிலுக்கு நீ என்ன செய்ய போற?
சார், நீங்க ஒரு நாள் ஸ்டூடெண்டா இருந்தா நான் இந்த காலேஜை விட்டே போறேன் சார்.
உனக்கு என்ன போச்சு? முப்பத்தெட்டு சப்ஜெக்ட் அரியர்ஸா வச்சிருக்கிற, அதெல்லாம் எவன் எழுதுவான்?
சார் நான் ஆளு வச்சு எழுதிக்கிறேன் சார்.
ஆளை வச்சா நாங்க வீடியோ வச்சு அவனை மடக்கி ஒன்ன மடக்கி உள்ள தள்ளி விடுவோம். அதுக்கப்புறம் இந்த காலேஜ் இல்ல செத்த காலேஜ்லயும் உனக்கு இடம் கிடைக்காது. ஜாக்கிரதை.
சார் இந்த சொத்த காலேஜோ இல்ல செத்த காலேஜோ எனக்கு எந்த காலேஜும் தேவையில்லை. நான் வெளியில போறேன் டிசைட் பண்ணிட்டேன். நீங்க ஒரு நாள் ஸ்டூடெண்டா இருக்க டிசைட் பண்ணிட்டீங்களா?
OS okay.
Okay, are you challenge?
நீ ஒரு ஸ்டாஃப் மெம்பர் ஆடுறிய வெக்கமா இல்ல?
சேர்மன் வர்றாரு.
போடாதவெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான், போடுறவர ஆடாம வராரு.
யோ, என்ன அது பாக்குறதில்ல? இதெல்லாம் பாக்க சொல்ல நிறுத்த சொல்ல வேண்டியதா?
பாத்துக்கிட்டு தான் சார் இருக்கேன்.
தண்ணி போடலங்கிற திமிர்ல பேசுறான். பசங்கன்னா அப்படித்தான். பிரின்சிபால் இல்ல இல்ல, அதான் இந்த போடு போடுறாங்க.
யார் சொன்னது? அடுத்த பிரின்சிபால் நான் தான்.
அத நீயே சொல்லிட்டு இருக்க கூடாது.
அத நான் சொல்லணும்.
மூதேவி அவங்கள சொன்ன சார்.
யார்
இது என்ன காலேஜ் நினைச்சீங்களா இல்ல சுடுகாடுன்னு நினைச்சீங்களா?
ஆல் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடண்ட்ஸ் இவங்க வாழ்க்கையில இவங்களோட கழுத்துல என்னைக்குமே மாலை விழ போறது இல்ல. ஏன்னா காலையில இருந்து மாலை வரைக்கும் இவங்க காலேஜுக்கு வர போறது இல்ல, மாலையில இருந்து காலை வரைக்கும் இவங்க வீட்டுக்கும் போக போறது இல்ல. எனக்கு இருக்கிற கெட்ட பழக்கத்துக்கு இவங்க சாகுற வரைக்கும் நான் உயிரோட இருக்க போறது இல்ல. அதுக்கு முன்னாடி இவங்களையெல்லாம் மாலையும் கழுத்துமா மரியாதையோட பாக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
மாலை ஓகே, அது என்ன தண்டனை கட்டின்னு அடிக்கிறானே, அவனுக்கு என்ன மரியாதை?
சார், யார பத்தி வேணாலும் தப்பா பேசுங்க, அவங்கள பத்தி மட்டும் பேசாதீங்க. யார் தெரியுமா அவங்க? அவங்க தான் சார் இந்த மண்ணினுடைய கலாச்சாரம், அவங்க தான் தமிழின் கலாச்சாரம், அவங்க தான் சார் இந்த மண்ணின் மைந்தர்கள். தலைக்கு பத்து ரூபா வசூல் பண்ணி அவங்கள கூட்டு வந்திருக்கோம் வாசிக்கிறதுக்கு.
அடிங்க அளவு
டிகிரி முடிச்சு என்னடா பண்ண போற?
புக்ஸ் எல்லாம் எடைக்கு போடுவேன். நீ அரியர் வைப்பிய, வேணா வாங்கிக்கிறியா?
No no no.
டேய் மச்சான், ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடண்ட்ஸ் ஒருத்தன் வரான், அவனை கவனி.
தம்பி நில்லுப்பா, இங்க வா.
நீ இங்க வா.
யார பாத்து பாத்துடா.
ஃபர்ஸ்ட் இயர் படிக்க வர்றீங்க, காலேஜுக்கு வர்ற அன்னைக்கு இப்படி பட்டணம் போடாம வர்றீங்களே, பட்டணம் போடுப்பா.
நீ போட்டு விடுற.
Okay okay, cool down cool down.
Great insult.
நம்ம காலேஜ் பையன் தானடா, நான் பட்டன் போறனால ஒண்ணும் குறைய போறல, நானே போட்டு விடுறேன்.
அப்புறம் சட்டி போட்டு விடும்பா.
அதுக்கு தான் நீ இருக்கிறியாடா. நான் போட்டு விடுறேன்.
ஏய், பட்டன் இருந்தா போடுவேன், இருந்தா தான்டா போடுவேன், இருந்தா தான்டா போடுவேன்.
என்னடா ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடண்ட் நீங்க செகண்ட் ஹாஃப் சேது சியா மாதிரி போறா.
ஆறு நாள்
காலேஜ் என்ன பண்ணிட்டு போறான் பாத்தியா? நான் அவனை கூப்பிட சொன்னா கூப்பிட சொன்னா கூப்பிட சொன்னா.
நேத்து வரேன்னு சொல்லிட்டு ஏண்டி வரல? உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? வரேன்னு தாண்டி சொன்னேன், அதுக்குள்ள ஒரு அப்பாயின்மெண்ட்.
Hello, excuse me. Yes, இங்க இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் எப்படி போகணும்?
மெயின் பில்டிங் தாண்டா கேரிடர் வரும், அதையும் தாண்டி போனா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் வரும்.
ஒரு நிமிஷம் எப்படி? உன் பேர் என்ன?
கோகுல்.
கோகுல், எதையுமே தாண்டி போக முடியாது தெரியுமா? கிராஸ் பண்ணி தான் போகணும், சரியா?
சரிங்கண்ணா.
Okay, bye.
யாரா அவன்? எஃப் சேனல்ல ஃபேஷன் கேட்வாக் நடந்து வர மாதிரி வர்றான், ஒரு மாதிரியா இருக்கிறானே, கேப்பமா? என்ன புதுசா?
ஆமா புதுசுதான். கரெக்டவா?
இதே ஒரு பெண் வர்க்கம் கேட்டிருந்தா என்னோட ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். ஆண் வர்க்கங்கிறனால நீ தப்பிச்ச. ஆமா, ஃபர்ஸ்ட் இயரா?
Final year.
என்ன எதை கேட்டாலும் ஏற்கு மாறா பேசுறா?
என்ன department?
English department man.
English நம்ம department. I am J K.
I am Ashwin from Ooty.
Okay okay, I am also English. School கான்வென்ட்ல ஊட்டிலாம் படிச்சேன்.
Hello, I am Napoleon.
போடா, இவர் நெப்போலியன், இவர் விஎஸ் ஒப்பி, இவர் ஓல்டு காஸ்கி, இவர் ஓல்டு மங்கி, இவன் மானகட்ட மானிட்டர். இந்த ஜேகே பார்க்க வந்திருக்கிறாரு, கொஞ்சம் டீசென்ட்டா நடந்துக்கங்கடா.
ம், டைம் ஆயிருச்சு, எல்லாரும் வெளியே போங்க. இப்ப லைப்ரரி நான் பூட்ட போறேன், பூட்ட போறேன், பூட்ட போறேன்.
மூணு தடவை திரும்ப திரும்ப கத்துறீங்க, இது என்ன கோர்ட்டா?
முதல்ல நீ எந்திரிச்சு வெளியே போடா.
இங்க யார் பண்ணி
புக்கா வச்சுட்டு போ.
எனக்கு எதுக்கே இது? நீயும் கடையில தான் போட போறேன், நானும் கடையில தான் போட போறேன். நிம்மதியான தூக்கத்தை கெடுத்துட்டியா? நல்லா இருப்பியா?
Excuse me. ஐயோ அப்பா, ஒரு நிமிஷம்
சார். Sir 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 sir.
ஐயோ, ஏடா ஒரு மினி லைப்ரரியை இடுப்புல வச்சுட்டு இருக்கிற நீ.
பின்ன என்ன சார், நீங்களும் படிக்க மாட்டேங்கிறீங்க, வர்ற பசங்களும் படிக்க மாட்டேங்கிறான். அவன் அவன் பீரை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுறான். எனக்கு எதுவும் மடிய மாட்டேங்குது. அதான் இதெல்லாம் கொண்டு போயிட்டு பழைய புத்தகங்கள்ல போட்டு ஒரு குவார்டரை கரெக்ட் பண்ணலான்னு போறேன்.
எது கோட்டா? நட பிரின்ஸ் ரூமுக்கு.
சார் சார் வேணாம் சார், சொல்றேன் சார் வேணாம் சார், பிரின்சிபல்லாம் வேணாம் சார்.
நடடா. இப்படி வர போறியா இல்லையா?
சார் பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கு சார்.
என்னடா பின் விளைவுகளை சந்திக்கணும்? என்னடா?
Please cool down. உங்க மூத்த பொண்ணு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல படிக்கிறாங்க.
கரெக்ட். உனக்கு எப்படி தெரியும்?
மயிலாப்பூர் அம்புஜா மாமிட்ட மேக்ஸ் டியூஷன் படிக்கிறாங்க.
ஐயோ, பர்ஃபெக்ட்லி கரெக்ட்.
இந்த மேட்டரை நீங்க பிரின்சிபல்ட்ட போட்டு கொடுத்தா உங்க பொண்ணு மேட்டரை நான் கரெக்ட் பண்ணிடுவேன்.
ஆமா, நீ படிக்க வந்தியா படம் வரைய வந்தியா? அன்னைக்கு என்ன ஆடிட்டோரியத்துல மைக்கு பிடிச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருந்த, நீ என்ன படம் வரையற? நீ ஒருத்தன் தான் அந்த காலேஜ்ல படிச்சு உருப்படியாவன்னு நினைச்சேன். நீ என்னடா படம் வரைஞ்சிட்டு இருக்கிற?
படிப்பேன் சார்.
என்னமாப்பா, நான் அட்வைஸ் பண்ணிவிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். கார் சாவி பாரதி. நானே கொண்டு போய் கொடுத்துறேன்.
சார் கொடுங்க சார், இது என் கிளாஸ்மேட்டோட வண்டி சாவி, நானே கொடுத்துறேன்.
அவன் என்னுடைய ஸ்டூடெண்ட் தானப்பா?
இல்ல சார், நானே கொடுத்துறேன்.
கொடுத்துறியா? இப்ப லைப்ரரியை நான் பூட்ட போறேன். ஐயோ, எங்க இருந்து வர்றாங்க இவங்கெல்லாம்? ஐயோ ஐயோ, இது லைப்ரரியா லவர்ஸ் பார்க்கா? ஒண்ணுமே எனக்கு புரியல. ஏமா ஓடி வர்ற?
சார், என்னோட கார் கீ மிஸ் பண்ணிட்டேன்.
கார் கீ தானே? உன் கார் பக்கத்துல அட்டென்ஷன் போஸ்ட் அஸ்வின் நின்னுட்டு இருக்கிறான். அவன் கையில கார் கீ இருக்குது. போ.
என்னடா அஸ்வின், என்னையில இருந்து வேஷ்டிக்கு மாடலிங் பண்ண ஆரம்பிச்சேன்?
தமிழ்நாட்டுக்காரன் வேட்டி கட்டுறதே அதிசயமா இருக்கா?
இல்ல இல்ல, நீ ஊட்டியில இருந்தவனாச்சே, சொட்டு மாப்பிளோட அளவே அதுக்கு சொன்னேன்.
இதுக்கு ஏதாச்சும் சொல்லுவாண்டா.
சரி, இன்னைக்கு உன் பிறந்த நாளாச்சே, எங்களுக்கு ஸ்வீட் கொடுப்ப நாங்க எதிர்பார்த்தோம், நீ மறந்துட்ட, அதான் நாங்களே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்தா.
Thank you.
இப்போது சொல்லு, வேஷ்டி எதுக்காக கட்டியிருக்க?
டேய், பாரதி என் பர்த்டேக்காக இத பிரசன்ட் பண்ணிருக்காடா.
கதை அப்படி போகுதா? காதலிக்கிற ஸ்டேஜ் வேஷ்டி வாங்கி கொடுத்திருக்கா, சந்தோஷமா கட்டிட்டு இருக்கேன். அடுத்து கலட்டி விடுற ஸ்டேஜ்னு ஒண்ணு வரும், அப்ப கோணம் வாங்கி கொடுப்பா, அதையும் சந்தோஷமா கட்டிக்க.
நிறுத்துங்கடா. இவன் ஹாஸ்பிடல் அட்மிட் ஆன தெரிஞ்ச உடனே அவ எப்படி பதறிட்டா தெரியுமா?
அவ எதுக்கு பதறனால யாருக்கு தெரியும்?
அஸ்வினை மூடட் பண்றது உனக்கு வேலையா போச்சுடா.
இவன் ஒளிஞ்சு போறதுன்னு முடிவு பண்ணிட்டான், நீங்க ஒத்துறன்னு முடிவு பண்ணிட்டீங்க, நான் ஊத்துறேன்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ
கடைய மூட போறேன்,
கிளம்புங்கடா.
இதுதான்யா இந்த மண்ணோட குணம். பரிச்சோன்னா என்னமா படிக்கிறாங்க பாரு.
எக்ஸாம்
ஐயோ, டேய் எந்திரா, என்னத்த கவுந்தடிச்சு எழுதிக்கிட்டு இருக்க? கொண்டா அப்படி. அன்பே லட்சி கையறா. உடம்பைத்து நசுங்கிய உன் மெல்லிடைக்கு நிலவை சுருக்கி பஞ்சாக்கி ஒத்தடம் கொடுப்பேன். ஏண்டா மூதேவி, இதுக்கு முன்னால் தர்மாஸ்பத்திரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தியா? ஒத்தடம் கொடுப்பேன்னு எழுதியிருக்க. சார் இத கொஞ்சம் பாருங்க.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அட இத பாருங்க சார்.
கொண்டா. யோ, இந்த காலத்துல உரநட, அந்த காலத்துல செய்யுள் தானேயா? நல்லா தான் எழுதிருக்கேன்.
அப்ப இவன் ஆதி காலத்து மனுஷன் சொல்றீங்களா?
பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்னடா?
வண்டலூர் வரகுண பாண்டியன் சார்.
உங்க அப்பா பேரு?
ஒரு நிமிஷம் சார், செல்ல கேட்டு சொல்றேன்.
அப்பன் பேர் தெரியாத பையனா?
சிக்கி சீரழியாத வந்துரு.
தள்ளி இல்லம்மா.
டேய் அஸ்வின், என்னடா நீ பொண்ணை தள்ளிட்டு வந்து மரத்தடியில பழக ஆரம்பிச்சிட்டியா?
சார், அனாவசியமா அவனை பத்தி எதுவும் சொல்லாதீங்க. இந்த காலேஜிலேயே ஒழுங்கா படிக்கிற ஒரே ஸ்டூடெண்ட் இவன் தான். பக்கத்துல பொண்ணு இருக்கிறதுனால தப்பா நினைக்கிறதா? அப்புறம் எதுக்காக காலேஜ்ல கோ எஜுகேஷன் வச்சீங்க?
மேல இடத்துல சொல்லி தூக்கிறையா?
சப்ஜாரா பொண்ணுங்களேவா?
பசங்களோட சேர்த்து ஒன்னையும்.
பாத்தியாப்பா, உன்னை சப்போர்ட் பண்றதுக்கு என்ன பலன்னு?
உனக்கு என்ன ஆகணும்?
இதெல்லாம் எடை போட்டு எவ்வளவு தேருன்னு சொல்லு.
ஆமா
என்ன
குவார்டர் தான் வரும்.
குவார்டர் தான் வருமா? இவ்வளவு புக்கு போட்டுருக்கு குவார்டர் தான் வருமா?
இருக்கிறதே விற்க மாட்டேங்குதே, நீ வேற.
இதெல்லாம் எடுத்து வைடா.
போடுறா.
படிக்கிற புக்கெல்லாம் விக்கிறீங்க, அறிவில்ல உனக்கு?
மாமு, மக்குங்களுக்கு தான் தேவை புக்கு, இப்ப நமக்கு தேவை கிக்கு.
போறோம்.
புள்ளுக்கு வேணும்டா, புள்ள எடுத்து வச்சு தொலைடா. எடுத்து வைடா, போடா.
இந்தடா, இதையும் போடுறா.
என்ன ஓகேவா?
சரி, காசு காசு கொடு, கடை முடியும், காசு கொடு.
என்னைக்கு எடுப்ப?
குடு நைனா.
என்ன என்றா குடு.
குடுங்கடா.
இவனுங்கள சொல்லி குத்தம் இல்ல, இவங்க படிக்க வைக்கிறானுங்களே பெத்தவங்க, அவங்கள சொல்லணும். ஏன்னா நீ என்ன சும்மா பொம்மைய பாத்துங்கிறா? வாங்குறதுன்னா வாங்க, இல்லப்பா.
ஏய், அந்த மெக்சிகோ ஜோக்ஸ் இருக்கிற புக்கா தேடி பாருடி. அதை தாண்டி தேடுறேன், கிடைக்கல.
ஏமா என்ன பண்ணீங்க? இங்கேயே படிச்சுட்டு போலான்னு பாக்குறியா? புக்கை வாங்கின்னு போமா.
ஐயா, சாண்டில்யனின் கடல் புறா இருக்கிறதா?
புறா எதை என்ன மொழியில பேசுகிறா? தமிழ்ல பேசு.
ஐயோ, தமிழுக்கு வந்த சோதனையப்பா.
சோதனையாவது வேதனையாவது தேடின்னு போ.
இந்த புக் என்ன விலை?
இருக்கும். சரி, நூறு ரூபா கொடு. இந்தா.
நூறு ரூபாவா?
சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஐம்பது ரூபா கொடுங்கிறேன். என்ன கோழி கலர் மாதிரி கலை கிடக்குற? என்ன ஓனா என்னட்ட சொல்லு.
ஐயோ, இது எவ்வளோ?
வாட்டர் குடு.
குவார்டரா?
புரியல?
இல்ல.
இருபத்தஞ்சு ரூபா குடுன்றான்.
ஏய் வாங்கடி.
ஐயா, சாண்டில்யனின் புத்தகம் வந்தால் எடுத்து வைப்பீர்களா?
கடுதாசு போடுறேன், வந்து வாங்கி போ. போவியா? ஒரு ஆளு ஒரு புக்கு வாங்குறதுக்கு இத்தனை பேரா? என்னங்கடா கதை?
சைடிஸ் எல்லாம் வாங்கிருங்கடா, எதையும் மறந்துடாதீங்க.
முதல்ல ஊறுகாய வாங்குங்கடா, இல்லன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிருவேன். ஒரு பெக் ஏத்துனா பத்து ஆளுக்கு சமம்.
ஏண்டா அர்ஜுனே, இன்னைக்கா ஒரு பெக் அடியேண்டா?
டேய், இதெல்லாம் தப்புடா.
ஏய், அதெல்லாம் ஒண்ணு எடுத்துக்க.
ஐயோ,
வாங்கடா, பார மூடி வைப்போம்.
டேய், இன்னும் அடிக்கவே இல்ல, அதுக்குள்ள மப்பேறி போச்சா?
இவெல்லாம் ஒரு பெக் அடிச்சா தானே பார்த்தால் சவா. அதெல்லாம் ஒயின் ஷாப்ப பார்த்தாலே
ஐயோ, இப்ப எப்ப வருவானுங்களோ?
கேர்ள்ஸ், என் ஆட்டோகிராஃப் வேணுமா? ஆட்டோகிராஃப் Autograph, autograph, autograph.
உங்ககிட்ட தேவையில்ல sir.
ஏய், என்ன விசில் அடிச்சு கூப்பிடுற?
ஆட்டோகிராஃப்.
பாத்தீங்களா, ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. இதோ போட்டு தரேன்.
என்ன சார் கையெழுத்து உங்கள மாதிரியே கிறுக்கலா இருக்கு?
இது இது என்ன ஆட்டோகிராஃப் பேப்பர் அடியில கார்பன் பேப்பரை சொருகி இருக்கிற?
ஒரிஜினலுக்கும் கார்பன் காப்பிக்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கான்னு செக் பண்ணுவேன்.
இவன் சத்தியமா தேற மாட்டான்.
Thank you.
Autograph please.
என்னடா மூஞ்சுக்கு முன்னால ஒரு மணி நிட்டுற? ஓஹோ, வெத்து பேப்பர்ல ஓரமா என் கையெழுத்த வாங்கி என் சொத்து பூரா அபகரிக்கலாம்னு பாக்குறியா?
உங்களுக்கு சொத்தும் இல்ல சுகமும் இல்ல.
கொண்டாடா.
நானும் பாத்துக்கிட்டே வரேன். நான் செய்யறதுக்கெல்லாம் எதிர்மறையாவே நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்க. காலேஜ் முடிய போற நேரம் தயவு பண்ணி ஹிம்சை பண்ணாதீங்க.
போடா.
Thank you sir.
வாடா. வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கி உன் சொத்தெல்லாம் சூறையாடிடுவான்னு நினைக்கிறியா? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தப்பாவே நினைக்காதீயா. நீ தான் சீட்டு வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லி இருபத்தாயிரம் முப்பத்தாயிரம் டுபுக்கு கொடுத்தியாமே.
நோ, அந்த நாய்கிட்ட நான் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் வாங்கினேன்.
இன்னைக்கோட ஒளிஞ்சது.
மெலிஞ்சு போன எருமாடு. என்னடா காலேஜ் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற கொழுப்ப உன் பேப்பர் நான் தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முழுசா ஒரு முட்டை போட்டு
பேப்பரை நீங்க கையா வைக்க முடியாது.
ஏன் முடியாது?
அதுல ஆந்திரா பவுடர் தடவி இருக்கு.
ஆந்திரா பவுடரா? இனிமே என் கை என்ன என் டைக்கு கூட குஷ்.
அன்பார்ந்த மாணவ மணிகளே, உங்களுக்குள்ள ஒரு பாரதியார் இருக்கலாம், ஒரு பாரதிதாசன் இருக்கலாம், இல்ல கண்ணதாசன் இருக்கலாம். அதனால நீங்க சுயமா சிந்திச்சு எழுதிய சுய கவிதை ஒன்றை இங்க வந்து பாடலாம். அதுக்கான மேடை தான் இது. ஐயா,
சுய கவிதையை தான் பாடணும், சுய சரிதத்தை பாடப்படாது. ஜாக்கிரதை.
எப்படி போட்ட?
உங்களை பத்தி தான் பசங்க பேசிட்டு இருக்கிறானுங்க.
என்னென்ன?
ஆடிட்டோரியத்தை விட்டு நீங்க வெளியே வந்ததும் உங்களுக்கு ஆப்படிக்க போறாங்களாம்.
இவர
சிவி கொடுத்ததே இவர்தான்.
இப்போது நமது மாணவர் ஆண்டியப்பன் பாடுவார்.
அவ்வளவு அசத்து.
இந்த கும்பிடு கும்பிடுறான், எந்த தொகுதியில போறான்? பின்றாங்க, இவன் வேற பின்றான்.
இதெல்லாம் ஓகே, பரீட்சை தான் புடிங்கிச்சு. மைக்க தேடுறான் போல இருக்க.
உங்க கண்ணாடி கட்டி கொடுங்க.
இருக்குடா.
நீராரும் கடல் எடுத்த நிலம் அடந்த ஏழிலொழுகும் சீராரும் சீராரும்.
நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல பாட வேண்டிய பாட்டை இடையில ஆப்பு மாதிரி சொருகிற. உனக்கு படிப்பு தான் ஜீரோன்னா பாட்டும் ஜீரோ தான். மூஞ்சி மோர கட்டிய பாரு பா அப்படின்னு இவர் சொல்ல சொன்னார்.
வெளியே வா, வைக்கிறேன் உனக்கு ஆப்பு.
அப்படி போடுற கலகிடடா மாமு.
இப்போது அஸ்வின் அவர்கள் பாடுவார்.
பையன் என்ன இப்படி பேசுறான் கைய?
அவங்க அப்ப சவுகார்பேட்டையில சப்பாத்தி கடை வச்சிருக்கான் போல இருக்கு.
வணக்கம்.
பாட்டு படிப்பல்ல?
பாடுவேன் சார்.
பாட்டு படிக்கணும்.
பாட்டை படிக்கணுமா? அது என்ன செய்யல?
ஆமையா, எங்க ஊர்ல அப்படித்தான் சொல்லுவாங்க.
காங்கோவா இருக்குமோ?
யாரு கண்டா?
டெல்லி பிளாட்ஃபார்ம்ல கப்பு சீப்பா விக்கிறது, விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட போறீங்க. ஜெயிச்சு வாங்கிட்டு வாங்க.
டேய், பிளாட்ஃபார்ம்ல உள்ள கப்பையும் கண்டிப்பா வாங்க வேண்டாம். ஏன்னா என் பொண்டாட்டி வாங்கிட்டு சொல்றா. அது தவிர வெள்ளி கப்பும் கண்டிப்பா வாங்கிட்டு வருவேன். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுட்டேன்டா, உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க கேம்ஸ் எல்லாம் விளையாட லாயக்கே இல்லைன்னுட்டு. ஆனா அது பார்க்க கூட லாயக்கு இல்லைன்றது இதுக்கு தான் தெரிஞ்சுட்டேன்.
நாங்க நல்லா விளையாடுவோம் சார். இந்த கப்புலங்க சலப்பலா சான்ஸ் எல்லாம்
அதெல்லாம் விட நீ டிக்கிலோன விளையாடலாம். ஏ அஸ்வின், பாரதி, சீக்கிரம் வாங்க, நான் போறேன்.